வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி மீல் மேக்கர் பட்டாணி பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் மீல் மேக்கரை போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒட்டை தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு அதையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளி, அதுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரையும் அதிலே எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூள். நான் பட்டாணிலே உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். அந்த உப்பு போட்டு வேக வச்ச அந்த பட்டாணியை அதிலே எடுத்து கொட்டி நல்லா வதக்கி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஸ்லோவில் வச்சு தண்ணி சுண்டி வர வரைக்கும் நல்லா வச்சுருந்து நல்லா கலரி விட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான சுவையான மீல் மேக்கர் பட்டாணி பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.